Tube Tamil வணக்கம். இந்தியாவுடன் ஐரோப்பிய ஒன்றியம் செய்து கொண்ட வர்த்தக ஒப்பந்தம் இப்பொழுது அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் சென்று கொண்டிருக்கின்ற நிலை, அமெரிக்க பொருளாதார எதிர்ப்பிற்கு ஊடாக ஐரோப்பா உள்ளிட்ட நாடுகள் எப்படி புதிய பாதையில் காலடி எடுத்து வைக்க வேண்டும், இவற்றில் இருக்கின்ற சிக்கல்கள் என்ன, இந்தியாவுடன் செய்து கொண்ட வர்த்தக ஒப்பந்தமானது உலக வர்த்தக ஒழுங்கை மாற்றி அமைப்பதிலும் உலக வர்த்தகத்தில் ஒரு புதிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் ஏற்படுத்துகின்ற புதிய நீரோடையாக மாறியிருப்பதாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்ற நிலையில் அமெரிக்காவினுடைய வர்த்தகம் தொடர்பாகவும் இந்தியா ரஷ்யா இடையே இருக்கின்ற உறவும் அதற்கு இடையால் ஐரோப்பிய ஒன்றியம் அடுத்த கட்டமாக செய்ய வேண்டிய வேலைகளும், அதேவேளை இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்கள் ஐரோப்பிய தரத்திற்கு ஏற்ப எவ்வாறு மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலையும், இந்தியாவில் இருக்கின்ற டிஜிட்டல் தொழில்நுட்பத்தினுடைய அபார வளர்ச்சி எப்படி ஐரோப்பாவை வளர்த்தெடுக்க போகின்றது என்ற கோணமும் தொடர்பாக பலவேறு ஆக்கங்கள் வந்திருக்கின்றன. இவற்றினுடைய மைய கருக்களை தொகுத்து உருவாக்கப்படுகின்றது இந்த செய்தி. இந்தியாவுடன் ஐரோப்பிய ஒன்றியம் செய்து முடித்திருக்கின்ற வர்த்தக ஒப்பந்தம் போல பாரிய ஒப்பந்தத்தை வேறெந்த நாட்டுடனும் இதுவரை ஐரோப்பிய ஒன்றியம் செய்யவில்லை, அமெரிக்காவுடன் கூட. அதேவேளை இந்த சம்பவம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு மிகப்பெரிய பின்னடைவும் அடியாகவும் அமைந்திருப்பதாக ஐரோப்பிய நோக்கர்கள் எழுதியிருக்கின்றார்கள். அனைத்து வர்த்தக ஒப்பந்தங்களுக்கும் இதுவே தாய் என்று ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோண்டர்லைன் டெல்லியில் இருந்து பேசிய பேச்சானது அமெரிக்கர்களை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. பொதுவாக அமெரிக்க அதிபர்கள் இந்தியாவுடன் நல்லுறவையே பேண முயற்சி எடுத்தார்கள். இதற்கு காரணம் சீனாவினுடைய அபாரமான வளர்ச்சியை சமநிலைப்படுத்தி பசிபிக் ஆசிய பிராந்தியத்தில் ஒரு சம பலத்தை உருவாக்குவதற்கு இந்தியாவுடன் அமெரிக்கா நல்லுறவாக இருக்க வேண்டும் என்கின்ற கொள்கையை தொடர்ந்து கடைபிடித்து வர அதை டொனால்ட் ட்ரம்ப் சீர்குலைத்து கிழித்தறிந்த காரணத்தினால் இந்த நிலைமை உருவாகி இருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த தோல்விக்கு அமெரிக்க அதிபர் இழைத்த பல தவறுகள் காரணமாக கூறப்படுகின்றன. முதலாவதாக இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற போரை தானே தலையிட்டு நிறுத்தியதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். இது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை மட்டும் அல்ல, இந்திய மக்களினுடைய மனங்களையும் நோகச் செய்த செயலாகும். இந்த இடைவெளி ஆரம்பித்த இடமாகவும் இதுவே அமைந்தது. அதனுடைய பிரதிபலன்களையே இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்திருக்கின்றார். அதேபோல ரஷ்யாவிடம் இருந்து ஆயிலை இறக்குமதி செய்வதற்காக இந்தியாவிற்கு 50% வரியை விதித்தார். அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யாவிடமிருந்து இன்னமும் ஆயிலை இறக்குமதி செய்து கொண்டிருக்கின்ற நிலையில் இந்தியா மட்டும் இறக்குமதி செய்யக்கூடாது என்று எப்படி டொனால்ட் ட்ரம்ப் கேட்க முடியும் என்ற கேள்விக்கு இன்று வரை பதில் இல்லாமலும் இருக்கின்றது. அதேவேளை இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் செய்து கொண்ட இந்திய ஒப்பந்தமானது இந்தியாவை ஒரு காலத்தில் தன்னுடைய காலனித்துவ நாடாக வைத்திருந்த பிரிட்டன் இந்தியாவுடன் செய்து கொண்ட வர்த்தக ஒப்பந்தத்தை விட மிகச்சிறந்தது என்று நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். பிரிட்டன் இந்த இடத்தில் பின்னடைவு கண்டிருக்கின்றது. இதேவேளை டென்மார்க்கினுடைய தரமான உற்பத்தி பொருட்களுக்கு இந்தியாவில் நல்ல சந்தை வாய்ப்பு ஒன்று உருவாகி இருப்பதாக டென்மார்க்கில் மகிழ்ச்சி வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை எதிர்த்து கிரீன்லாந்தை தரமாட்டோம் என்று மறுத்து டேனிஸ் படைகளை அங்கு கொண்டு சென்று இறக்கி டொனால்ட் ட்ரம்பை திருப்பி அனுப்பி சின்னஞ்சிறிய நாடாகிய டென்மார்க் நடத்திய போருக்கு இந்தியா ஐரோப்பாவினுடைய புதிய வர்த்தக கதவுகள் ஒரு புதிய ஆறுதலாக இருப்பதையும் மறுப்பதற்கு இல்லை. அதேவேளை இந்தியா தன்னுடைய பால் உற்பத்தியை அழிந்து போகாமல் காப்பாற்ற விரும்புகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் அதற்கான பெரிய வாய்ப்பு கதவுகள் திறக்கப்படுகின்றன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் ஊர்சுலா வொண்டர்லைன் இருவரும் செய்து கொண்ட ஒப்பந்தமானது டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளினால் கருகி கொண்டிருந்த உலக வர்த்தகமானது கருகவில்லை என்றும் அது புதிய தொழில்களை விட்டு வளரப்போகின்றது என்ற நம்பிக்கையையும் ஏற்படுத்தி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஒப்பந்தம் உலக பொருளாதாரத்தை மாற்றும் திறன் கொண்டது. டொனால்ட் ட்ரம்ப் எல்லா பொருளாதாரமும் தன்னுடைய நாட்டுக்குள்ளேயே வந்து இறங்க வேண்டும் என்று வகுத்த வியூகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பெரிய ஒரு வெடிப்பாகவும் இருக்கின்றது. மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இந்தியா செய்த ஒப்பந்தங்களானது இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் தென் அமெரிக்காவில் செய்திருக்கின்ற ஒப்பந்தத்தோடு இணைந்து இந்தியா முன்னேற்றம் அடைவதற்கு வாய்ப்பாகவும், ஐரோப்பிய ஒன்றியம் ஜப்பான், தென்கொரியா, கனடா, மெக்சிகோ நாடுகளுடன் தன்னுடைய வர்த்தகத்தை மேலும் பல மடங்கு சிறப்பாக புதுப்பித்திருக்கின்ற வேளையில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய நட்பு இந்தியாவிற்கு இந்த நாடுகளில் மேலும் புதிய கதவுகளை திறக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியம் கட்டுப்பாடுகளை தளர்த்துகின்றது, அமெரிக்காவினுடைய தொழில்நுட்பத்தை சார்ந்து நிற்பதை குறைக்கின்றது, தன்னுடைய சொந்த காலில் நிற்பதற்கு முயற்சி எடுக்கின்றது. இதே வேலையை தான் இந்தியாவும் செய்கின்ற காரணத்தினால் இருவருக்கும் நல்ல வாய்ப்பாக இருக்கின்றது. ஐரோப்பிய சந்தையில் குறைந்த விலையில் பொருட்களை தள்ளி கொண்டிருக்கின்ற சீனாவிற்கு இது நல்ல செய்தியாக அமையாது, டொனால்ட் ட்ரம்பிற்கும் இது நல்ல செய்தியாக அமையாது என்று அந்த ஆக்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இதேவேளை அமெரிக்காவினுடைய காலம் பின்னணியில் சென்று கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுவிட்சர்லாந்து டாவோஸில் நடைபெற்ற பொருளாதார மாநாட்டில் டொனால்ட் ட்ரம்ப் தான் நீண்ட நேரம் பேசினார். ஆனால் மிகவும் மட்டகரமான ஒரு பேச்சு, தன்னுடைய சுய புகழ்ச்சியையே அவர் பேசிக் கொண்டிருந்தார். அந்த இடத்தில் பேசிய கனேடிய பிரதமரனுடைய பேச்சு தான் அங்கு மிகச்சிறந்த பேச்சாக அமைந்தது. பெரிய நாடுகள் பொருளாதாரத்தை ஒரு போர் ஆயுதமாக பயன்படுத்துகின்றன என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் பழைய உலக ஒழுங்கு அது முடிந்து விட்டது, இனி அதை பற்றி நாங்கள் கவலைப்பட வேண்டிய தேவை இல்லை, புதிய உலக ஒழுங்கை ஏற்றுக்கொள்ள தயாராக வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் பொருளாதார ரீதியாக வரிகளை உயர்த்தி காலை ஒரு வரி மாலை ஒரு வரி என்று வரிகளை மாற்றிக்கொண்டு உலகத்திற்கு நன்மை வரும் என்று கூறுவது சரியான ஒரு கருத்து அல்ல என்று அவர் கூறினார். தப்பான செயலை செய்து நல்லது நடக்கும் என்று ஒரு காலமும் சொல்ல முடியாது என்றும் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சுக்கு முன்னதாகவே அவர் கூறியிருந்தார். இன்றைய நிலையில் உலகத்தினுடைய பொருளாதாரம் 1930ஆம் ஆண்டு உலகம் சந்தித்த பொருளாதார நெருக்கடிகளை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது.
இது புயல் போல வந்து கொண்டிருக்கின்றது, இதை தடுப்பது கடினம் என்றும் புகழ்பெற்ற டிராகி ரிப்போர்ட் தெரிவித்திருந்தது. இதிலிருந்து தப்பி பிழைக்க வேண்டுமாக இருந்தால் தொழில்நுட்பத்தை வளர்க்க வேண்டும், புதிய நிறுவனங்களை உருவாக்க வேண்டும், கட்டமைப்புகளில் அடிப்படை மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று நிபுணர்கள் ஆலோசனை வழங்கியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. 1930இல் நெருக்கடி எப்படி ஏற்பட்டது? பங்குச்சந்தை வீழ்ச்சி ஒரு விடயம், பொருளாதார ஒருங்கிணைப்பு இன்று சிதைக்கப்படுவதைப் போல அன்றும் சிதைக்கப்பட்ட காரணத்தினால் தான் உலக பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த நிலையை அடைந்தது. இப்படி ஒரு அபாய நிலை வருவதை அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விளங்காமல் இருந்தார். ஐரோப்பா 8,000 பில்லியன் டாலர்கள் அமெரிக்காவினுடைய பங்கு சந்தையிலே முதலிட்டிருக்கின்றது என்பதை அவர் கவனிக்கவில்லை. டொனால்ட் ட்ரம்பிற்கு பதிலடியாக சுவீடன் நாட்டினுடைய ஓய்வூதிய நிதியாகிய அலெக்ட்ரா 7 பில்லியன் டாலர்களை அமெரிக்காவில் இருந்து வெளியே எடுத்திருக்கின்றது. அதுபோல டென்மார்க்கினுடைய அகடமிக் பென்ஷன் 100 மில்லியன் அமெரிக்க டாலர் பங்குகளை வேறு யாருக்கோ விற்று விலகி கொண்டிருக்கின்றது. இது போன்ற நிலை வருமாக இருந்தால் அமெரிக்காவினால் எதையுமே தாங்க முடியாத சூழ்நிலை வரும். இந்த நிலையில் டென்மார்க்கினுடைய பொருளாதாரம் பற்றியும் OECD அமைப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. டென்மார்க் மிகப்பெரிய நிறுவனங்களினுடைய வருமானத்தில் மட்டும் தன்னுடைய பொருளாதாரத்தை வைத்திருக்கின்றது. சிறிய நிறுவனங்களை வளர்ப்பதில் கூடுதலான கவனம் எடுக்கவில்லை என்று குற்றம் சுமத்தி இருக்கின்றது. பொருளாதாரத்தின் சகல பக்கங்களிலும் செழிப்பை உருவாக்குவதில் டென்மார்க் பின்தங்கிவிட்டது என்றும் கூறியிருந்தது. டென்மார்க் தன்னுடைய நோவா நோர்டிஸ்க் என்கின்ற மருந்து உற்பத்தி நிறுவனத்தை மிகப்பெரியதாக நம்பி இருந்தது. அதில் அடிவிழுமாக இருந்தால் டென்மார்க்கினுடைய பொருளாதாரம் பெரும் பாதிப்பை அடையும். டென்மார்க் சிறிய தொழில்களை வளர்ப்பதில் பெரிய அளவிலான முதலீடும் உதவிகளும் செய்யவில்லை என்பது OECD என்னுடைய குற்றச்சாட்டாக இருந்தது. இதை டென்மார்க்கில் இருக்கின்ற மக்களும் இன்று வரை சரியாக விளங்கிக் கொள்ளவில்லை என்று அந்த பொருளாதார அறிக்கை கூறுகின்றது. இருப்பினும் ஒரு புதிய நன்மை வருகின்றது. இப்பொழுது டென்மார்க்கினுடைய டேனிஸ் இண்டஸ்ட்ரி பிரிவு வென்ஸ்ட்ரா கட்சி இணைந்து புதிய மாநாடொன்றை நடத்தியிருக்கின்றார்கள். அந்த மாநாட்டின் படி சிறிதும் பெரிதுமாக நிறுவனங்களை மேம்படுத்த நிதி ஒதுக்குவதாக முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சுவீடன் நாட்டினுடைய சேமிப்பு பங்கு கணக்கில் இருக்கின்ற தொகை அந்த நாட்டினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் 30% இருக்கின்றது. ஆனால் டென்மார்க்கிடம் 1% மட்டுமே இருக்கின்றது. இது சிரிப்புக்கிடமான தொகை என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. டென்மார்க்கில் இருக்கின்ற பெரும் ஓய்வூதிய நிதியங்கள் சிறு தொழில்களில் முதலிடுவதற்கு தடைகளை விதிக்கின்றன. இதுவும் பின்னடைவுக்கு காரணமாகும். கடந்த 4 வருடங்களில் 47 நிறுவனங்கள் டென்மார்க்கினுடைய பங்கு சந்தையிலிருந்து விலகி இருக்கின்றன. கடந்த 1000 நாட்களாக புதிய பங்குகள் எதுவும் வந்து சேரவும் இல்லை. இந்த உண்மை மனச்சோர்வு தருவதாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரசல்ஸ் உதவி செய்யும் என்று எதிர்பார்க்காமல் டென்மார்க் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று அந்த பொருளாதார அறிக்கை கூறுகின்றது. இந்த நிலையில் டென்மார்க் தனியாக ஒரு பங்கு சந்தையை திறக்க வேண்டும் என்றும் அந்த கூட்டத்தில் ஆலோசனை வைக்கப்பட்டிருக்கின்றது. நோர்டிக் பங்கு சந்தையிலே ஸ்வீடன், டென்மார்க், பின்லாந்து ஆகியவற்றின் பங்குகள் அமெரிக்காவினுடைய நெஸ்டாக்கிற்கு சொந்தமாக இருக்கின்றன. அதேவேளை ஒன்றே ஒன்று மட்டும் ஐரோப்பாவிற்கு சொந்தமாக இருக்கின்றது. யூரோ நெக்ஸ்ட் என்பது அந்த நிறுவனமாகும். இந்த நிலையில் இவற்றை மாற்றீடு செய்ய வேண்டும். இப்படி உள்நாட்டு பொருளாதாரம் தொடர்பாக ஐரோப்பிய நிறுவனங்கள் அமெரிக்காவினுடைய எதிர்ப்பு நிலையை அடியொற்றி தங்களை வேகமாக மாற்றிக் கொண்டிருக்கின்ற நிலையில் இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தமானது இந்திய வர்த்தகத்தில் ஒரு புதிய எதிர்காலத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் இந்த பொருளாதார ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஐரோப்பா இந்தியாவிற்கு ஏற்ப தன்னை வளர்த்து கொண்டும் இந்தியா ஐரோப்பாவிற்கு ஏற்ப தன்னை வளர்த்து கொண்டும் இருதரப்பும் உலகத்தின் மிகச்சிறந்த உச்சங்களை தொட வேண்டும் என்பது இந்த இரண்டு ஆக்கங்களும் தருகின்ற விடயமாகும். இதற்குள் டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்ய போகின்றார், சீனாவினுடைய அடுத்த நகர்வு என்ன என்பதை காத்திருக்கின்றது பொருளாதார உலகம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.